வணக்கம், இது உங்கள் S2 Tamil health tips. First time video பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆண்கள் தங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் செய்ய வேண்டிய 10 விஷயங்கள். ஆண்கள் தங்களை கவனிக்காமல் இருப்பதால் உண்டாகும் பிரச்சனைகளும் பொதுவாக ஆரோக்கிய வாழ்க்கை முறையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எனவும் இங்கே உங்களுக்காக. ஆஃபீஸ் டென்ஷன், வீடு, லோன், பிள்ளை படிப்பு, ஸ்கூல் ஃபீஸ், EMI என மூச்சு முட்ட பாரங்கள் கழுத்தை நெரிக்க தினமும் ஓடிட்டு இருக்கிற ஆண்களில் ஒருத்தரா நீங்கள்? உங்களுக்குத்தான் இந்த கேள்வி. உங்கள் உடலை பரிசோதித்தது கடைசியாக எப்போதுன்னு நினைவிருக்கிறதா? இன்னும் பண்ணியதே இல்லை என நீங்கள் சொன்னால் நீங்கள் டேஞ்சர் வளையத்துக்குள்ளே சிக்காமல் இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை, உங்கள் மேலே அக்கறை இல்லாதவர்னு அர்த்தம். நோய் வந்தாதான் மருத்துவரை பார்க்கணும்னு என்பதில்லை, வருமுன் காக்கவும் பார்க்க வேண்டும். எல்லாமே 40 வயதிற்கு பின் செய்து கொள்ளலாம் என்ற கொள்கையே தவறு. 30களில் நீங்கள் செய்யும் விஷயம் 40களில் பிரச்சனைகளை கொண்டு தரும். உங்களை நீங்கள் எப்படி நடத்த வேண்டும்னு இங்கே 10 விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம், கேளுங்கள். உங்களுக்கென ஃபேமிலி டாக்டர் பார்த்து வச்சிருக்கீங்களா? இல்லையென்றால் உடனடியாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் நல்ல ஒரு மருத்துவரை தேடிப்பிடித்து அவரிடம் ரெகுலராக பரிசோதனை மேற்கொள்ளுங்கள். இதனால் உங்களை பற்றி முழு விவரங்கள் மருத்துவர் தெரிந்து வைத்திருப்பதால் பின்னாளில் உதவக்கூடும். நோய் வருமுன் உங்களை காக்கவும் முடியும். உடலில் ஏற்படும் சின்ன சின்ன மாற்றமோ வலியோ அலட்சியம் வேண்டாம். மலச்சிக்கல், கண் பார்வை மங்குதல், நெஞ்சு பகுதியில் வலி எதுவாகவும் இருக்கட்டும், இவரிடம் போய் ஆலோசனை பெறுவது நல்லது. உடல் உணர்த்தும் அறிகுறிகளை கவனிக்காமல் விடுவதே பல பாதிப்புகள் உண்டாக ஏற்படுவதற்கான காரணங்கள். உடலில் பாதிப்பு சிறு பாதிப்பு உண்டானால் உடனே மெடிக்கல் ஷாப் சென்று நீங்களாகவே மாத்திரைகளை வாங்கினால் அதுபோல் மோசமான செய்கை எதுவும் இல்லை. அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ டாக்டரை பார்த்து சிகிச்சை பெறுவதே நல்லது. சில சமயம் உயிருக்கே ஆபத்தாக போய்விடும் என்பதால் சுய வைத்தியம் வேண்டாம். ஸ்ட்ரெஸ்ஸிங், ஏரோபிக்ஸ், தசைகளுக்கான பயிற்சிகள் என அவ்வப்போது உடற்பயிற்சிகளை மாற்றி மாற்றி செய்வது நல்லது. இதனால் உடலில் நெகிழ்வுத்தன்மை உண்டாகும். வயதாகும் காலத்தில் உடற்பயிற்சிகளை மாற்றிக்கொள்ளவும் எளிய பயிற்சிகளை செய்யவும் உதவும். குறைவான கலோரி கொண்ட உணவுகளை சாப்பிட பழகுங்கள். வாழைப்பழம், மீன் உணவுகள், புரோக்கலி, முந்திரி, பாதாம் போன்ற நட்ஸ் வகைகள், சிறுதானியங்கள், கீரைகள், சோயா, பழ வகைகள் என ஆண்களின் ஆரோக்கியம் காக்கக்கூடிய பல உணவுகள் இருக்கின்றன. அவற்றை சாப்பிடலாம். உடலின் உள்புற உறுப்புகள் தங்கள் இயக்கத்தை புதுப்பித்துக் கொள்வதும் தூக்கத்தின் போதுதான். 6 அல்லது 8 மணி நேர ஆழ்ந்த தூக்கம் அவசியம். சரியான தூக்கமில்லாமல் போவதுதான் உடலில் பாதி பிரச்சனைகளுக்கு காரணம்.
பதற்றம், அதிக உற்சாகம் அல்லது சோர்வு போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுகிறதா? வெவ்வேறு பிரச்சனைகள் காரணமாக மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் அதிகமாகிவிட்டதா? உடனே உங்களை கவனியுங்கள். மனநல மருத்துவரிடம் ஆலோசனை பெறுங்கள். இவை பின்னாளில் மன அழுத்தம் போன்ற பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி மனதை மட்டுமல்லாமல் உடலையும் சேர்த்து பாழ்படுத்திவிடும். ஆண்களுக்கு வரும் முக்கிய புற்றுநோய்களில் ஒன்று புரோஸ்டேட் புற்றுநோய். குறிப்பாக 50 வயதை கடந்தவர்களுக்கு இப்பிரச்சனைகள் வருவதுண்டு. இதை பொறுத்தவரை நமக்கு வராது என்கின்ற அலட்சியம் வேண்டாம். இடுப்பு வலி, முதுகு வலி, சிறுநீரகம் கழிப்பதில் பிரச்சனை ஆகியவை இருந்தால் அலட்சியம் கூடாது. உடனடியாக பரிசோதித்து கொள்ள வேண்டும். உங்கள் உடலிலோ அல்லது மனதிலோ பாதிப்பு இருந்தால் அது செக்ஸ் வாழ்க்கையில் பாதிக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு செக்ஸும் தேவை என மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆகவே ஈடுபாடு குறையாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. உங்கள் எனர்ஜியை மீட்டெடுக்கும் விதமாக வார இறுதியை கொண்டாடுங்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்கள், சமையல், பயணம் என கட்டாயம் செய்வதை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். பின்வரும் வாரம் முழுவதும் புது தெம்போடு இருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.